ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பார்க்க காலையிலிருந்தே காத்து கொண்டிருக்கின்றேன். 5 நிமிடத்திற்குள் இதை கேட்டுவிடு தங்கமே. உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும், மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்க வேண்டும். சந்தோஷமாக உச்சி குளிர்ந்து மனம் குளிர்ந்து வந்திருக்கின்றேன். இன்னும் உன் வாழ்க்கையில் சற்று நேரமே உள்ளது. மிக பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அதனால்தான் நானும் உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தி மகிழ்விக்கப் போகின்றேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் அப்பா நான் கேட்டது அனைத்தையும் கொடுத்து விட்டார் என்று. உன்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை. உன்னால் அனைத்தும் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். சறுக்கத்தில் இருந்து மீண்டு நீ இப்பொழுது சாதிக்கப் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகின்றார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராமல் உனக்காக உழைக்கப் போகின்றேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். என்னுடைய அன்பு ஒரு நாளும் அழியாது. மலர் போல மலர்ந்து கொண்டே தான் இருக்கும். நானும் உன்னை விடாமல் கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்து தருவேன். நம்பிக்கையோடு தைரியத்தோடு இரு தங்கமே. நான் கூறும் வார்த்தைகளை கவனமாக பின்பற்று. அப்பா அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒரு நாளும் வேண்டாம். உனது மகிழ்ச்சியான தருணங்களில் நான் எப்படி உன் அருகில் வந்து இருந்தேனோ அதே போல உனது துன்பமான தருணங்களிலும் உன்னை தனியாக நடக்க விடாமல் என் தோள் மீது சுமந்து சென்று உனக்கு பல உதவிகளை செய்வேன். இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துவேன். நீ விரும்பியபடியே உன் வாழ்வு அமையும். நீ எப்படி விரும்பினாயோ, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே நடக்கப் போகின்றது. நீ அப்படியே வாழப் போகின்றாய். இனிமேல் உனக்கு எல்லாமே சந்தோஷம்தான். உன்னை தேடி மிக பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று வர காத்திருக்கின்றது. இன்னும் சற்று நேரமே மீதம் உள்ளது. இதுவரை கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். என்ன வாழ்க்கையப்பா என்று கூறிக்கொண்டிருந்த நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று உன்னிடம் நீயே கேட்டுக்கொள்வதாக உன் வாழ்க்கை பாதை மாறப்போகின்றது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.